அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். கச்சைத்தீவு தொடர்பான வரலாற்று ஆவணங்கள் குறித்து சில முக்கிய தகவல்கள் இங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. அதில் ஒன்று ராமநாதபுரம் ஜமீன் உரிமை. கச்சைத்தீவு நீண்ட காலமாக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. 1902, 1885 மற்றும் 1913 ஆண்டுகளில் போடப்பட்ட குத்தகை பத்திரங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கச்சைத்தீவு ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமானது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. 1972இல் tamilnaadu அரசால் வெளியிடப்பட்ட ராமநாதபுரம் மாவட்ட கெசட்டியர் கச்சைத்தீவை ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக காட்டுகிறது. இங்கிலாந்து விக்டோரியா மகாராணியும் கச்சைத்தீவு ராமநாதபுரம் ஜமீனுக்கு உரியது என பிரகடனம் செய்ததாக இலங்கை அமைச்சரவையில் செயலாளர் பிபி பீரிஸ் பதிவு செய்துள்ளார். India மற்றும் இலங்கை இடையேயான பேச்சுவார்த்தைகள். 1921இல் கச்சைத்தீவு உரிமை தொடர்பாக India மற்றும் இலங்கை இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது இரண்டு தரப்பினரும் தீவை தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. 1947இல் India சுதந்திரம் அடைந்த போது ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட பின்னர் கச்சைத்தீவு இந்திய அரசின் வசம் வந்தது. 1970களில் இந்திய பிரதமர் இந்திரா காந்திக்கும் இலங்கை பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவுக்கும் இடையே நல்லுறவு இருந்ததால் கச்சைத்தீவு குறித்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்தன. 1974 மற்றும் 1976 ஒப்பந்தங்கள். 1974 ஒப்பந்தம் ஜூன் 28, 1974 அன்று அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் இலங்கை பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். அந்த ஒப்பந்தத்தின்படி கச்சைத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்று முடிவெடுக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகும் இந்திய மீனவர்கள் கச்சைத்தீவில் மீன்பிடி வலைகளை உலர்த்துவதற்கும் புனித அந்தோனியார் தேவாலய திருவிழாவில் பங்கேற்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டது. 1976 ஒப்பந்தம். 1976இல் போடப்பட்ட மற்றுமொரு ஒப்பந்தத்தின்படி இரு நாட்டு மீனவர்களும் ஒருவருக்கொருவர் கடல் எல்லைக்குள் மீன்பிடிக்கக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. இது இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமையை பாதித்தது. தற்போதைய நிலை. தற்போது கச்சைத்தீவு இலங்கை நிர்வாகத்தின் கீழ் உள்ளது. இருப்பினும் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் போது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது அரசியல் ரீதியான விவாதங்களுக்கு அடிக்கடி வழிவகுக்கிறது.
பல அரசியல் கட்சிகள் கச்சைத்தீவை மீண்டும் இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றன. அந்த வகையில் கச்சைத்தீவு குறித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் Vijay ஆகியோரின் நிலைப்பாடுகள் பற்றிய தகவல்கள் இங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. நாம் தமிழர் கட்சி சீமானின் நிலைப்பாடு: கச்சைத்தீவை இந்தியாவிடமிருந்து பிரித்து இலங்கைக்கு கொடுத்தது காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகள் தான் என்று seeman தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகிறார். கச்சைத்தீவை மீண்டும் மீட்க வேண்டும் என்பதில் உறுதியான நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி கொண்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசு கச்சைத்தீவை மீட்க மறுத்தால் தனி tamilnaadu கோரிக்கை வைப்போம் என்று seeman பேசியுள்ளார். மீனவர்களின் பாதுகாப்பிற்காக நெய்தல் படை அமைத்து அவர்களுக்கு துப்பாக்கிகளையும் வெடிகுண்டுகளையும் கொடுத்து சிங்கள இராணுவத்தை எதிர்கொள்ளச் சொல்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என்பதை தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலான ஒரு கோரிக்கையாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்கின்றது. தமிழக வெற்றிக் கழகம் விஜயின் நிலைப்பாடு: கச்சைத்தீவு விவகாரத்தில் தமிழக மீனவர்களின் பாதுகாப்புக்காக கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என்பதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடு என்று Vijay தெரிவித்துள்ளார். கச்சைத்தீவு கைவிடப்பட்டதற்கு அப்போதைய திமுக அரசும் ஒரு காரணம் என்று Vijay குற்றம் சாட்டியுள்ளார். மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என்பதுதான் என Vijay வலியுறுத்தியுள்ளார். நிரந்தர தீர்வு எட்டப்படும் வரை இடைக்கால தீர்வாக கச்சைத்தீவை 99 வருட குத்தகைக்கு பெற வேண்டும் என மத்திய அரசிடம் Vijay வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை செல்லும் போது இந்த விவகாரத்தை எழுப்ப வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கச்சைத்தீவு பாக்கு வளைகுடாவில் இந்திய மற்றும் இலங்கைக்கு இடையே உள்ள சிறிய தீவு. பரப்பளவு சுமார் 285 ஏக்கர். அரசியல் நிலை: இந்த தீவு தற்போது இலங்கையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கச்சைத்தீவு தொடர்பாக இலங்கைக்கு உள்ள பாதிப்பு குறிப்பாக நேரடி பாதிப்பாக இல்லை என்றாலும் சில முக்கியமான புள்ளிகள் இருக்கின்றன. அரசியல் அழுத்தம்: India, குறிப்பாக tamilnaadu அரசியல்வாதிகள் தொடர்ந்து கச்சைத்தீவை இலங்கைக்கு ஒப்படைத்தது தவறு என கூறுகிறார்கள். இது இலங்கை மற்றும் India இரு நாட்டுக்குரிய உறவுகளுக்கு சலனத்தை ஏற்படுத்தக்கூடும். மீனவர்கள் மோதல்: கச்சைத்தீவுக்கு அருகே இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க முயற்சிக்கின்றார்கள். இதனால் இலங்கை வடக்கு மாகாண மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. கடல் தொலைவு குறைவதால் இந்திய மீனவர்கள் திறந்த கடலில் சட்டவிரோதமாக நுழைகிறார்கள் என இலங்கை குற்றம் சாட்டுகிறது. பாதுகாப்பு சிக்கல்: மீனவர்கள் பெயரில் சிலரால் கடலடியில் சட்டவிரோதமாக நடவடிக்கைகள் நடக்கலாம் என்ற பயம் இலங்கைக்கு உண்டு. இதனால் இலங்கை கடற்படை கடும் கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. சமய சார்ந்த விடயங்கள்: ஆண்டுதோறும் தமிழக பக்தர்கள் அந்தோனியார் திருவிழாவிற்கு வருவதால் இலங்கை அரசு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டியுள்ளது.
இது ஒரு அளவுக்கு நடத்தை சிக்கல்களை ஏற்படுத்தும். மொத்தத்தில் கச்சைத்தீவு விவகாரம் இலங்கைக்கு நேரடி பொருளாதார பாதிப்புகளை தரவில்லை. ஆனால் அரசியல் பாதுகாப்பு மற்றும் மீனவர்கள் சிக்கல்களில் பல தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து கச்சைத்தீவை கோருவது இது பெரும்பாலும் இந்திய மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் மீன்பிடி உரிமை என்பதன் அடிப்படையில் முன்வைக்கப்படும். தமிழக அரசியல்வாதிகள் கச்சைத்தீவு தமிழ்நாட்டுக்கே சேர்ந்தது என்பதை கூறுவதால் அது இந்திய உரிமையின் கோணத்தில் அமைந்திருக்கிறது. ஆனால் இலங்கையின் தமிழர் தேசியம் பாதிக்கப்படுமா என்று கேட்டால் ஆம், பாதிக்கப்படும். இலங்கையின் ஒருமைப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கும் அபாயம் ஏற்படுகிறது. இலங்கை நாட்டை உடைத்து கொள்ள ஒரு ஆரம்ப நிலை என சிங்கள அரசியல் கருதக்கூடும். சிங்கள தேசியவாதம் வலுப்படும். India இலங்கை நாட்டை தன்னகத்தே இழுக்க முயலுகிறது என துரோகம் போன்ற விமர்சனங்கள் கிளம்பும். இலங்கை தமிழர்களுக்கு சந்தேகம், அழுத்தம் வரும். தமிழ்நாட்டிலிருந்து பேசப்படும் கருத்துக்கள் இலங்கை தமிழருக்கான விடுதலையை அல்லது சமநிலையை தகர்க்கக்கூடும் என்ற பயம் ஏற்படலாம். சர்வதேச மேடைகளில் இலங்கை அரசு இதை பயன்படுத்தலாம். இந்தியாவின் உள்நாட்டு அரசியல்வாதிகள் இலங்கை விடயங்களில் தலையிடுகிறார்கள் என்று சொல்லி இலங்கை தமிழரின் போராட்டத்தை மங்கச் செய்யலாம். சுருக்கமாக தமிழ்நாட்டிலிருந்து கச்சைத்தீவை கோருவது ஒரு இந்திய அரசியல் கோணமாக இருந்தாலும் அது இலங்கை தமிழரின் நியாயமான தேசிய உரிமை, சுய நிர்ணயம், சமநிலை போன்ற அம்சங்களுக்கு தோள்மூட்டை கொடுக்கக்கூடியது. தீர்வு: இரு நாடுகளும் India மற்றும் இலங்கை தெளிவான புரிந்துணர்வுடன் இலங்கை தமிழர்களின் நலனை பாதிக்காமல் மீனவர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும். கச்சைத்தீவு விவகாரம் தமிழர் தேசியம் இரண்டும் பாதிக்கப்படாமல் சரியான தீர்வு கிடைக்க கீழ்கண்ட நிலையான அணுகுமுறைகள் தேவை. இருநாட்டு அரசு ஒப்பந்தம். India மற்றும் இலங்கை இரண்டும் புதிய மீன்பிடி ஒப்பந்தத்தை உருவாக்க வேண்டும். இதில் தமிழக மீனவர்களுக்கு பரிதாப கருத்துடன் தற்காலிக அனுமதி மற்றும் இலங்கை தமிழர் மீனவர்களின் உரிமைகளை பாதுகாப்பது. மீன்வள பகிர்வு. கச்சைத்தீவுக்கு அருகிலுள்ள மீன்பிடி இடங்களில் இரு நாடுகளும் இணைந்து மேலாண்மை செய்யலாம். ஒரு மூன்றாவது தரப்பின் கண்காணிப்பில், உதாரணமாக ஜூவன் அல்லது சார்க் அமைப்பின் மூலம் இதனை கண்காணிக்க வேண்டும். இது அரசியலற்ற தொழில்முனைவு சார்ந்த தீர்வாக அமையும். தமிழர் பிரதிநிதித்துவம் உள்ள தீர்வு. இந்த விவகாரங்களில் இலங்கை தமிழ் தலைவர்கள் மற்றும் தமிழக அரசியல்வாதிகள், மீனவ பிரதிநிதிகள் இவர்கள் மூன்று பக்கம் கலந்துரையாடல் நடத்த வேண்டும். இது தமிழர் தம்மை தாங்களே பாதுகாப்பது போன்ற ஒரு ஒற்றுமையை காட்டும். அரசியல் கோரிக்கையை மாற்றி கூறுதல். கச்சைத்தீவை இந்தியாவிடம் கொடு என்பதற்கு பதிலாக தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பான சமமாக்கப்பட்ட மீன்பிடி வாய்ப்பு தரப்பட வேண்டும் என நுட்பமாக கோரிக்கை வைக்க வேண்டும். இதன் மூலம் இலங்கை தமிழரின் உரிமையை தாக்காமல் இந்திய மீனவர்களின் பிரச்சனையும் விலகும். தமிழர்களுக்குள் நெருக்கத்தை வளர்த்தல். இலங்கை மற்றும் India தமிழர்களுக்குள் நம்பிக்கை மற்றும் ஒற்றுமை ஏற்படுத்தி இரு நாட்டு அரசுகளையும் அழுத்தம் கொடுக்கும் வகையில் பொதுக்குரலை உருவாக்க வேண்டும். முடிவில் கச்சைத்தீவு விவகாரம் ஒரு தமிழர் இன்னொரு தமிழரை பிரச்சனையாக்காமல் ஒரு சீரான நீதியான இரு நாட்டு புரிந்துணர்வின் அடிப்படையில் தீர்வுக்கு தள்ள வேண்டும். இது தமிழர் நலனையும் இலங்கை தமிழர் தேசிய தேடலையும் பாதுகாக்கும் ஒரே வழி. நன்றி. மீண்டும் ஒரு Tamil Plus ரிப்போர்ட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.